கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு சொஸ்திரம். புதிய நாளை கூட்டிக் கொடுத்த எங்கள் தேவனுக்கு நன்றி கூறி, நீங்க எல்லாரும் தேவனுக்குள்ள மன மகிழ்ச்சியா சந்தோஷமா இருப்பீங்க என்று நான் விசுவாசிக்கிறேன். ஆண்டவராகிய கர்த்தர் இன்றைக்கு ஒரு வேத வார்த்தையினூடாக உங்களிடம் பேச சொல்லுகிறார். யோவான் பதினாறாம் அதிகாரம் இருபதாம் வசனம், உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். என் அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறுமாம். யார் துக்கத்தோட காணப்படுகிறீங்க? புலம்பிக் கொண்டே இருக்கிறீங்க, வேதனையோடு அமர்ந்திருக்கிறீங்க. ஆனா ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு அவருடைய வார்த்தை ஊடாக உங்களிடம் பேசுகிறார். உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் என்று. அதிக நாள் வியாதி, உங்கள் உறவுகளுக்கிடையே வியாதியின் மத்தியில் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறவர்களாக நீங்க இருக்கலாம். வறுமையின் பிடியில் சிக்கி தவிக்கிறவர்களாக இருக்கலாம். ஏதோ ஒரு காரியத்தை குறித்து உங்களுடைய இருதயத்துல மன உளைச்சல், துக்கம், என்ன செய்வது, அழுது புலம்பிக் கொண்டே இருக்கலாம். ஆனா ஆண்டவர் இன்றைக்கு சொல்லுறாரு, உன் துக்கம் சந்தோஷமாக மாறும். தனிமையின் பாதையில் நடந்து கொண்டிருக்கிறீங்களா? கண்ணீரோடு தவிச்சு கொண்டிருக்கிறீங்களா? யார் உதவி செய்வா என்று நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்லுறாரு, உன் துக்கம் சந்தோஷமாக மாறும் என்று. எதை குறிச்சும் கவலைப்பட வேண்டாம். ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். அவருடைய வார்த்தைகள் உண்மை உள்ளது, சத்தியமானது. அனுதினம் அவரை தேடுங்கள். அவர் இந்த பூமியில் உள்ள எல்லா ஜீவ ராசிகளையும் நேசிக்கிற தகப்பன். அவர் உங்களையும் நேசிக்கிறார். அதனாலதான் இந்த வீடியோவை இப்ப வரையும் நீங்க பார்த்து கொண்டிருக்கிறீங்கன்னா இந்த வார்த்தை உங்களுக்கு தான் ஆண்டவர் சொல்ல சொல்லுறாரு. உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். எதை குறிச்சும் கவலைப்படாதீங்க. அனுதினம் தேவனை தேடுங்க, அவரை ஜெபியுங்க, உங்களோட கவலைகளை எல்லாம் அவரிடம் வைத்து விடுங்க. ஆண்டவர் உங்கள் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றி போடுவார். அப்ப ஆண்டவரை நோக்கி ஒரு சின்ன ஜெபம் செய்வோமா? அன்பான தகப்பனே, இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் வாழ்க்கையில் என்னென்ன குறைகள் இருக்கோ நாங்கள் அறியோம் ஐயா. ஆனால் நீர் ஒருவரை அறிந்தவர். இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் போது உமது வார்த்தை கடந்து போயிருக்கிறது ஐயா. அவர்களுடைய வாழ்க்கையில் உள்ள எல்லா குறைகளையும் நிறைவாக மாற்றுங்க ஆண்டவரே. அவர்களுடைய துக்கங்களை எல்லாம் சந்தோஷமாக மாற்றுங்க ஆண்டவரே. நீர் உண்மையுள்ள தேவன் என்று அநேகருடைய கண்கள் காணட்டும் ஆண்டவரே. அப்பா கூட இருங்க, பாதுகாத்து கொள்ளுங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேட்டு நிற்கிறோம் பிதாவே, ஆமென். நீங்கள் எல்லோரும் மிகவும் விசேஷமான நீங்க. ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். ஆண்டவரை அதிகமாய் தேடுங்கள், அவருடைய வேதத்தை தியானியுங்கள், அவரிடம் மனம் திரும்புங்கள், அவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.